சந்தோஷமாக சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியோடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் பத்திரிகையை வாசிக்கும் போது ஒரு சில விடயங்களை வந்து அதில் நாங்கள் கவனமாக கண்டிருப்போம், பார்த்திருப்போம். குறிப்பா அதுல ஒரு விடயம் வந்து பார்ப்பீர்களாக இருந்தால் சிறுவர்கள், அதாவது சிறுவர்கள் வந்து அதிகம் கணனி மற்றும் தொலைபேசி பாவிப்பதால் வந்து ஆத்திரம் அடைகின்றார்கள். அதை வந்து ஒரு ஆய்வுல வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அது தொடர்பாகத்தான் இன்றைய நாளில் நாங்கள் நிகழ்ச்சி வாயிலாக பேச போகின்றோம். குறிப்பாக இன்றைய நாள்ல வந்து ஒரு சிறுவர்கள், ஒரு சின்ன பிள்ளைக்கு வந்து ஒரு அம்மா சோறு ஊட்ட வேணும் என்று சொன்னாலே அந்த பிள்ளைக்கு அம்மாவின் தாலாட்டு என்ன, நிலாவின் வெளிச்சம் என்ன, அதன் மகத்துவங்கள் என்ன அப்படி என்பது எதுவுமே தெரியாது. தொலைபேசியில ஒரு பாட்டை போடுறாங்க, ஒரு வீடியோவை போடுறாங்க, ஒரு கேமை எடுத்து கொடுக்குறாங்க. பிள்ளை பேசாம இருந்து விளையாட போது அம்மா பிள்ளைக்கு சோறை ஊட்டிக்கோன்னு இருக்கிறார். இதுதான் இன்றைய காலத்துல வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை சார்ந்து இந்த அம்மா அப்பா இருவருமே வந்து வேலைக்கு போகின்ற சந்தர்ப்பங்கள் பல வீடுகள்ல உண்டு. அதை நாங்களே கண்ணெதிராக காண்கின்றோம். ஆனால் பிள்ளை வந்து பாடசாலைக்கு போய்விட்டு வீட்டுக்கு வருகிறது. வந்த இடத்துல அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை. ஆனால் அவர்கள் பின்னேரம் வேலை முடித்து வரும் வரைக்கும் அந்த பிள்ளை என்ன செய்ய வேணும்? வந்து தானே இந்த உணவுகளை போட்டு சாப்பிட வேணும், இல்லை என்று சொன்னால் தானே குளிக்க வேணும், தானே உடைகளை மாற்ற வேணும். அப்படி ஏதாவது தனியார் கல்வி இருந்தாலும் தானே அதுக்கு ரெடியாக வேணும். ஆனால் இந்த பிள்ளைகள் வந்ததும் என்ன செய்கிறார்கள்? சாப்பாட்டில் ஆர்வம் கொள்ளாமல் இந்த தொலைபேசி எங்கே என்று சொல்லி தொலைபேசியாக இருக்கலாம், கணினியாக இருக்கலாம், இவ்வாறு பல விஷயங்கள்ல வந்து அந்த விடயங்களை வந்து ஈடுபடுகிறாங்க. ஏன் இவ்வாறு நடக்கிறது? இவ்வாறு நடக்கும்போது இந்த பிள்ளைகள் வந்து எவ்வாறு பாதிக்கப்படுகிறார்கள்? குறிப்பா என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், நான் அதிகம் வந்து தொலைபேசி பாவிப்பது வந்து மிக குறைவு. ஆனால் தொலைபேசியில வந்து கோல் கதைக்கிறது வந்து கொஞ்சம் அதிகமா இருக்குமேன்னு சொன்னா நாங்கள் வேலை செய்கிற இடங்கள் அவ்வாறு அப்படியான விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த இரவு வேளைகளில் தொலைபேசி பார்ப்பது என்பது வந்து நூற்றுக்கு ஒரு முப்பத்தி ஐந்து வீதம் தான் நான் பார்ப்பேன் என்று சொல்லலாம். ஏன் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு கொஞ்ச நேரம் அந்த தொலைபேசி நான் ஃபுல்லா அந்த பிரைட்னஸை குறைச்சிட்டு நான் பார்த்தாலும் எனக்கு தலை சுத்தும், கண்ணெறியும், இவ்வாறான பல பிரச்சனைகள் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையிலே இருக்கிறது. இவ்வாறு ஒரு குழந்தையின், அதாவது எந்த ஒரு தூசு மாசும் இல்லாத ஒரு குழந்தையின் கரங்கள்லயோ சரி, அதன் கண்கள்லயோ சரி, இந்த போனுடைய பவரோ சரி, அதனுடைய போனுடைய அந்த கை வச்சு பார்க்குற அந்த இடங்களோ சரி, இவ்வாறு அந்த குழந்தை இடத்துல அந்த போனை கொடுக்கும் போது அந்த குழந்தை என்ன செய்கிறது என்று சொன்னால் அவ்வாறு வாயில வைக்குது, காதுல வைக்குது, கையில போட்டு தேய்க்குது, இவ்வாறு பல விஷயங்கள்ல வந்து அந்த குழந்தை ஈடுபடுது. கூடுதலா வந்து நேற்றைய முன்தினம் வந்து என்னால பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. குழந்தை வந்து அழுது கொண்டிருந்தது. பக்கத்து வீட்டுல வந்து குழந்தை அழுது கொண்டிருக்க அந்த அம்மா என்ன செய்யறான்னு சொன்னா அந்த குழந்தையை தூக்கி தொலைபேசியை கொடுக்க அந்த பிள்ளை அந்த தொலைபேசியை வாய்க்கு வச்சு சூப்பி கொண்டு இருக்குது. அப்ப அம்மா வந்து நான் பார்க்க அவ கவனிக்கிறாவான்னு சொல்லி பார்த்தா இல்ல, அவன் அழுதா போனை கொடுத்தா சரி அழுகு எறிப்பாட்டிடுவான் இந்த வார்த்தை மட்டும் எனக்கு சொன்ன இதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கா. கூடுதலா வந்து ஒவ்வொரு ஃபீல்டுல வந்து இருக்கும் போதுதான் ஒவ்வொரு வகையான விஷயங்கள் வந்து பல பேருக்கு தெரியும். ஆனால் சில பேர் என்ன செய்வார்கள், பல விஷயங்களை வந்து தொலைபேசியினால் அறிந்து கொள்கிறார்கள், தொலைக்காட்சியின் மூலம் அறிந்து கொள்கின்றார்கள், ஒரு பேப்பர் ஒரு வானொலி மூலமாக வந்து இவ்வாறு ஒவ்வொரு நாளும் நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு வேலைகளையும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எவ்வாறான பிரச்சனைகள் சிறுவர்களை தாக்குது அவ்வாறான விஷயங்களை வந்து பெற்றோர்கள் வந்து அறிந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் அந்த பிள்ளைகளை ஏன் சரியான முறையில் தொலைபேசி இல்லாமல் அவர்களுடைய நாட்களை கடத்தி செல்ல முடியவில்லை என்று சொன்னால் கட்டாயம் நாங்கள் பெற்றோர்களை தான் பிழை சொல்லுவோம். ஏன்னு சொன்னால் பிறந்த உடனே பிள்ளை வந்து போனை எடுக்காது, அம்மா கொடுத்து அதை பழக்கிறதாலதான் பிள்ளை மீண்டும் மீண்டும் அந்த போன் வேணும் என்று சொல்லி நிற்கும். இவ்வாறு இருக்கும்போது பல பிரச்சனைகள் வந்து இந்த பிள்ளைகளை வந்து தாக்கக்கூடியதாக இருக்கிறது. அதாலே வந்து அதிகமாக வந்து எல்லாரும் தாய்மாரைத்தான் குற்றம் சொல்லுகிறார்கள். ஏன்னு சொன்னால் பெற்றோர்களுடைய கவனம் இல்லாதாலதான் இவ்வாறு நடக்கிறது அப்படின்னு சொல்லி. இந்த ஆய்வு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள் கோபம் அடைவதற்கு என்ன காரணம்னு சொன்னால், ஒரு பிள்ளை வந்து கேம் விளையாடி கொண்டு இருக்கிறான். கேம் விளையாடி கொண்டிருக்கும் போது அம்மா சாப்பிடவா சாப்பிடவான்னு கூப்பிடுறா. இல்லைன்னு சொன்னா உனக்கு தனியார் கல்விக்கு நேரமாச்சு, வெளிக்கிடு வெளிக்கிடுன்றா. இவ்வாறு இருக்கும் போது அந்த பிள்ளை எந்த ஒரு விடயத்தையும் காதில் ஏற்றுக்கொள்ளாமல் அந்த கேம்ல வந்து முற்று முழுதாக ஊறி மற்றவர்கள் கூப்பிடுகின்ற அந்த ஒரு சத்தம் கூட அந்த பிள்ளையின் செவிகளில் கேட்காத அளவுக்கு அவனுடைய வாழ்க்கை மாறிக்கொண்டு இவ்வாறு இருக்கும்போது அம்மா திடீர் அந்த கேட்காத அந்த ஒரு சத்தத்தோட அம்மா போய் திடீரென்று ஒரு அடிக்கிறாவோ இல்லைன்னு சொன்னா மிக சத்தமா கதைக்கிறாவோ இல்லாட்டி போன புடுங்கி எறிகிறாவோ, இவ்வாறு இருக்கும்போது அந்த பிள்ளைகள் அதிகமாக ஆத்திரம் அடைகிறார்கள். குறிப்பா தொலைபேசியோ சரி கணனியோ சரி நாங்கள் தவறு சொல்லவில்லை, இது சரியில்லைன்னு சொல்லவில்லை. ஏன்னு சொன்னால் இவ்வாறு கதைக்கிற நாங்களும் அவற்றை பாவிக்கின்றோம் தான். அவற்றை எவ்வாறு பாவிக்க வேணும் என்று சொல்லி அந்த கற்றல் முறைகளை வந்து நாங்கள் முதலில் சரியான முறையில் கற்றுக்கொள்ள வேணும். அதாவது கல்வியை வந்து அடிப்படையாக நாங்கள் எவ்வாறு கற்கின்றோம் அதே மாதிரி நீங்கள் தொலைபேசியை கற்க வேண்டியதே இல்லை. ஏனென்று சொன்னால் தொலைபேசியின் மூலமா மூலம் நமக்கு நல்ல விடயங்களும் நடக்கிறது, தீய விடயங்களும் நடக்கிறது. முன்னைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தொலைபேசியை தொட்டு பார்த்ததே மிக குறைவாக இருக்கும். குறிப்பா எனக்கு சொல்ல போனேன்னு சொன்னா நான் பத்தொன்பது வயசுலதான், அதாவது இப்படியான ஒரு போனில் ஒரு சின்ன போனை வந்து தொட்டு பார்த்ததே ஒரு பத்தொன்பது வயதுன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இப்போது எட்டு வயது, ஐந்து வயது, மூன்று வயது நிரம்பிய பிள்ளைகள், கடைசி வேணாமுங்க ஒரு பத்து மாதம் நிரம்பிய ஒரு கை குழந்தை கூட போனத்தான் பாக்குதுன்னு சொன்னா இந்த டெக்னாலஜியின் வளர்ச்சியா இல்லைன்னு சொன்னா பெற்றோர்களின் தவறா என்பது நமக்கு தெரியவில்லை. எனவே வந்து இன்றைய நாள்ல இந்த பேப்பர்ல எங்களால பார்க்கக்கூடிய ஒரு செய்தி, பிள்ளைகள் தொலைபேசியோ சரி கணனியோ சரி பாவிப்பதனால் அதிகமாக கோபம் அடைகிறார்கள். அதிகமாக கோபம் அடைந்தால் நாளைய நாளில் வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாகக்கூடும். இப்போது உலகத்தில் தெரியும் எத்தனையோ பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது அப்பா மகளை துஷ்பிரயோகம் செய்கிறார், அண்ணன் தங்கையை திருமணம் செய்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் பெற்றோர்கள் வந்து ஒவ்வொரு திருமணத்தை நோக்கி செல்வதால் வந்து பிள்ளைகளுடைய வாழ்க்கை வந்து மாற்றம் அடைகிறது. தொலைபேசியின் மூலமாக படிக்கின்ற பிள்ளைகள் தேவையற்ற சில விடயங்களை பார்த்து அதற்கு அதிகமாக வந்து முன்னுரிமை வழங்குகிறார்கள். இதனால் வந்து சிறு வயது திருமணங்கள், அதாவது இளவயது திருமணங்கள் வந்து அதிகரித்து கொண்டிருக்கிறது. இதனால் அவர்களின் மூலம் வரக்கூடிய அந்த குழந்தைகள் பாதிக்கப்படுகிறது. அது சார்ந்து இந்த விவாகரத்து என்பது அதிகமாக கூடிக்கொண்டு செல்கிறது. முன்னைய காலத்தில் யாழ்ப்பாணத்தில் விவாகரத்து என்று சொன்னால் எங்கேயாவது நாங்கள் ஒரு பேப்பர்ல படிப்போம், ஏதாவது ஒரு நாட்டுல இப்படி நடந்திருக்கு, இப்படியாம் அப்படியாம்னு சொல்லி நாங்க அலசல் புலசலா கதைச்சிருக்கு. ஆனால் இப்போது யாழ்ப்பாண நீதிமன்றங்களை பார்ப்பீர்களாக இருந்தால் அநேகமான வழக்குகள் எல்லாமே வந்து விவாகரத்து சார்ந்த வழக்குகளாகத்தான் இருக்கிறது. இவ்வாறு இருக்கும்போது அநேகமான பெண்கள், அதாவது பெற்றோர்களுடைய கைக்குள் வளர்ந்த அநேகமான பெண்கள் திருமணம் என்னும் விடயத்தில இருந்து விடுபட வேணும், திருமணமே வேணாம் அப்படின்னு ஒரு கட்டத்துக்குள்ள வந்து அவர்கள் போகின்ற நிலைகள் கூட வருகிறது. இவ்வாறு இல்லாமல் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு சரியான முறையில் ஆரோக்கியமான வாழ்க்கையாக கொண்டு செல்லலாம் என்பதைத்தான் நாங்கள் யோசித்து சரியான முறையில் வாழ வேணும் இல்லையா கனிஷ்டா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போலவே வந்து இன்றைய காலத்தில் வந்து அதிகமான சிறுவர்கள் தொலைபேசி பாவனையில் அதிகமாக ஈடுபடுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றது. இன்றைய ஆய்வுகளின் முடிவுகள் கூட சிறுவர்கள் இந்த தொலைபேசி கணனி பாவையினால் பாவனையினால் வந்து அதிக அளவு கோபப்படுவதாக வந்து குறிப்பிடப்படுகின்றது. இதற்கு காரணம் பல விடயங்களாக இருக்கலாம். மன உணர்ச்சி மாற்றங்கள், அது மாத்திரமல்லாமல் மன எழுச்சி நிலைகள் நாங்கள் பார்க்கின்ற, அதாவது சிறு பிள்ளைகள் சில சமயங்களில் ஏதாவது ஒரு போன்ல வந்து, அதாவது தொலைபேசியில வந்து ஏதாவது நாடகங்களை பார்க்கலாம் அல்லது அதற்கு எதிரான வன்முறை சம்பவங்களை பார்க்கலாம். இவ்வாறான வன்முறைகளை பார்க்கின்ற போது பிள்ளைகளுடைய மன வெளிப்பாடு எவ்வாறு இருக்கும்? கோபப்படுதல், பயப்படுதல், இவைதான் பிள்ளைகளுடைய வெளிப்பாடுகளாக இருக்கும். அதற்கு நாங்கள் பிள்ளைகளை குறை சொல்லி எந்த குற்றமுமே இல்லை என்று சொன்னால், பிள்ளைகள் தொலைபேசி பார்ப்பதற்கு, சிறுவர்கள் தொலைபேசி பார்ப்பதற்கு அனுமதிப்பது அவர்களுடைய பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்க்கின்ற போது ஆரம்ப பருவத்திலிருந்து பிள்ளைகளை சரியான பாதையில் வழிநடத்த வேண்டியது அவர்களுடைய ஒரு பிரதான கடமையாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இன்றைய காலத்தில் அநேகமான பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடன் நேரத்தை செலவழிப்பதில்லை. அவர்கள் சொல்லுகின்ற காரணங்கள் சில சமயங்களில் நியாயமானதாக இருக்கலாம். நாங்கள் இருவருமே வேலைக்கு செல்லுகின்றோம், வேலை முக்கியம், பணம் முக்கியம், நாங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு பணம் முக்கியம் என்று சொல்லி பலர் பல காரணங்களை கூறலாம். மாறாக நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை, நாங்கள் உழைக்கத்தான் வேண்டும், நாங்கள் சந்தோஷமாக இருக்கத்தான் வேண்டும், அது தவறல்ல. மாறாக எல்லாவற்றுக்கும் நாங்கள் நேரம் ஒதுக்குவது போல, எங்களுடைய வேலைக்கென்று எட்டு மணத்தியாலமோ அல்லது எங்களுடைய வேலைக்கென்று ஒவ்வொரு ஒரு மணத்தியாலங்கள் ஒதுக்குவதை போல பிள்ளைகளுடன் நேரத்தை செலவழிப்பதற்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நாங்கள் வைத்திருக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சிறு பிள்ளைகளுடன் பெற்றோர்கள் நேரத்தை செலவழிக்காத அந்த நேரத்தில் பிள்ளைகள் அன்புக்காக ஏங்குகின்ற ஒரு நிலை வருகின்றது.
தங்களை அரவணைப்பாக பார்ப்பதற்கு அல்லது தங்களுக்கு அன்பு செலுத்துவதற்கு எவரும் இல்லையே என்று வருந்துகின்ற பிள்ளைகள் யார் அன்பு செலுத்தினாலும் அல்லது யார் அன்பாக பேசினாலும் அவர்களுடன் அன்பாக பழகுகின்ற ஒரு நிலைமை இருக்கும். இவ்வாறான நிலைமைகளில் சிலர் உண்மையாகவே அன்பு செலுத்துவர்கள் இருப்பார்கள், சிலர் உண்மையான உறவுகளாக இருப்பார்கள். ஆனால் சிலர் அவர்களை பிள்ளைகளுடைய அந்த அன்பு பலவீனத்தை பயன்படுத்தியே அவர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய நிலைமைகள் அல்லது அவர்களுடைய வாழ்க்கையில் அவருடைய நிலைமையை மாற்றக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். ஆகவே பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளை நாங்கள் வழிநடத்த வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. சிறுவர்களுக்கென்று தனித்தனி விடயங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு முன்னால் நாங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு விடயங்களும் பிள்ளைகள் அவதானித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். சில சமயங்களில் நாங்கள் நினைக்கலாம் பிள்ளைகள் ஏதாவது வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அல்லது வந்து அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்று. மாறாக பிள்ளைகளுடைய காதுகள் எப்பொழுதுமே திறந்தே தான் இருக்கின்றது. நாங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது வீட்டிலே பெற்றோர்கள் முரண்படுவார்கள். முரண்பட்டு அவர்களுடைய வாக்குவாதம் அதிகரிக்கின்ற போது அவர்களுடைய பேச்சுவார்த்தைகள் வந்து ஒரு சமயத்தில் கோபமாக முடிவடையலாம் அல்லது ஏதோ ஒரு சமயங்களில் முரண்பாடாக மாறுகின்ற பட்சத்தில் அந்த பிள்ளை அதனை அவதானித்துக் கொண்டிருக்கும். அவதானித்துக் கொண்டிருக்கின்ற பிள்ளை என்ன செய்யும்? அந்த இடத்தில் எதுவுமே வந்து வெளிப்படுத்தாது. தன்னுடைய மன உணர்வுகளையோ அல்லது தான் பார்த்த விடயங்களையோ எதையுமே வெளிப்படுத்தாது. மாறாக தன்னுடைய ஒரு சக நண்பர்களுடன் பழக வேண்டிய நிலை வருகின்ற போது, உதாரணமாக ஒரு பாடசாலையில் இரு நண்பர்களுக்கு இடையில் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு அல்லது ஒரு விளக்கமின்மைகள் தோன்றுகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த பிள்ளை என்ன செய்யும்? தன்னுடைய பெற்றோர் எவ்வாறு நடந்து கொண்டார்களோ, எவ்வாறான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தினார்களோ அதையே அந்த பிள்ளையும் பழகிக் கொள்ளும். வன்முறை என்று வந்துவிட்டாலே இவ்வாறு தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று அந்த பிள்ளை பழகிக் கொள்வதனூடாக செல்லுகின்ற இடமெல்லாம் அத்தகைய வெளிப்பாடுகள், அத்தகைய நடத்தை வெளிப்பாடுகளை தான் காட்டுகின்றது. ஆகவே நாங்கள் பிள்ளைகளை வளர்ப்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாட்களில் அநேகமான பெற்றோர் பிள்ளைகளுக்கு தொலைபேசியை வாங்கி கொடுப்பது சாதாரணமான ஒரு விடயம் என்று சொல்லி நினைக்கிறார்கள். சிலர் கேட்கின்ற கேள்வியாக இருக்கும், இன்றைய காலத்தில் இவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சி அடைந்து விட்டது நாடு, நாங்கள் இப்பொழுதும் பிள்ளைகளுக்கு தொலைபேசியை கொடுக்கவில்லை என்று சொன்னால் பிள்ளைகள் எவ்வாறு வளர்வது அல்லது எவ்வாறு வெளி உலகை அறிந்து கொள்வது என்று சொல்லி எல்லாம் சொல்லுவார்கள். பிள்ளைகள் மாத்திரமல்ல, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வரையறைகள், எல்லைகள் இருக்கின்றன. சிறு பிள்ளைகள் என்னென்ன விடயத்தை கவனிக்க வேண்டும், படிக்க வேண்டிய வயதில் படிக்க வேண்டும். தொலைபேசி பாவனை தேவையற்ற ஒரு விடயம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தேவையான விடயங்களுக்கு, கல்வி நடவடிக்கைகளுக்கு நாங்கள் பிள்ளைகளுக்கு தொலைபேசி கொடுக்கலாம். அதே சமயங்களில் வந்து நாங்கள் சில சமயங்களில் ஆக்கத்திறன், எங்களால் முடியாத சில விடயங்களை கூட நாங்கள் ஒரு விடயத்தில் கற்றிருக்காவிட்டால் இன்றைய காலத்தில் எவ்வளவோ அந்த தையலாக இருக்கட்டும் அல்லது அழகு சாதன பொருட்களாக தயார் செய்வதாக இருக்கட்டும், ஒவ்வொரு விடயங்களும் அந்த சமூக வலைத்தளங்களில் மிக அழகாக மிக இலகுவான முறையில் கூறப்படுகின்றது. அவ்வாறு பயனுள்ள விடயங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாமே தவிர மாறாக அந்த சில சமூக வலைத்தளங்களில் பகிரப்படுகின்ற தேவையற்ற விடயங்களை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்வதன் மூலம் எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தான் நாங்கள் அழித்துக் கொள்கின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் பிள்ளைகளுக்காக நாங்கள் அதிக நேரம் செலவழிக்கின்ற போதே அவர்கள் தேவையற்ற விடயங்களில் கவனம் செலுத்துவதை மறந்து விடுவார்கள். நாங்கள் சிறு பிள்ளைகள் என்று சொல்லி அவர்களுக்கு மதிப்பு கொடுக்காமல் விடக்கூடாது. எப்பவுமே வந்து அவர்களுடைய வார்த்தைகள், அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை அவதானிக்க வேண்டும். சில பிள்ளைகள் ஏதோ ஒரு விடயத்தை சொல்ல வருவார்கள், தங்களுடைய பெற்றோர்களுடைய பயத்தினால் அல்லது நான் சொல்லிவிட்டால் என்னுடைய பெற்றோர்கள் என்னை திட்டுவார்களா அல்லது வந்து என்னுடைய வார்த்தையை அலட்சியம் செய்வார்களா என்ற ஒரு பயத்திலே அந்த ஒரு விடயங்களை பகிர்ந்து கொள்ளாத ஒரு நிலைமை இருக்கின்றது. இவ்வாறு ஒவ்வொரு விடயங்களையும் பகிர்ந்து கொள்ளாமல் மனதுக்குள்ளே வைத்துக் கொண்டிருக்கின்ற போது இன்றைய காலத்தில் நாங்கள் அநேகமாக கேள்விப்படுகின்ற விடயம், சிறுவர்கள் கூட மன அழுத்தத்துக்கு உட்படுகிறார்கள். இன்று நாங்கள் அவதானிக்கக்கூடிய விடயம், பாடசாலை மாணவர்களே அனுமதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த அழுத்த நிலை காரணமாக. ஆகவே நாங்கள் சிறுவர்களுடன் மனம் விட்டு பேச வேண்டும். பெற்றோர்களாகிய நாம் சகோதரர்கள் தான் சந்தோஷமாக பேச வேண்டும் என்று சொன்னால் எங்களை போல வந்து மற்றவர்கள் அன்பு செலுத்துவார்களா என்பது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாகத்தான் இருக்கும். ஆகவே ஒவ்வொரு விடயங்களிலும் கவனமாக வழிநடத்த வேண்டும். உணவு கொடுக்கின்ற போது வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கும். அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள் உணவை உண்ண வேண்டும். உணவை சரியாக உண்டு முடிக்கிறார்களா என்பதை பெற்றோர்கள் அவதானிக்க வேண்டும். சிலர் என்ன செய்வார்கள், தொலைபேசியை பார்த்து கொண்டு உணவை அருந்திக் கொண்டிருப்பார்கள், அதாவது உணவை உண்டு கொண்டிருப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிற்பாடு உணவு முடிந்தால் கூட அந்த உணவை கவனிக்க மாட்டார்கள். தொலைபேசியோ தொலைக்காட்சியோ பார்த்து கொண்டே இருப்பார்கள். பெற்றோர்கள் வந்து கேட்டால் தான் அவர்களுக்கு தெரியும் உணவு முடிந்து விட்டது என்று சொல்லி. அவ்வளவுத்திற்கு தாங்கள் என்னத்தை உண்ணுகின்றோம், என்னத்தை சாப்பிடுகின்றோம் என்பது கூட ஒரு சிந்தனை இல்லாமல் என்று இன்றைய மாணவர்கள், அதாவது இன்றைய சிறுவர்கள் மாறிக்கொண்டிருப்பது கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை கவனமாக வழிநடத்த வேண்டும். நாங்கள் எவ்வாறு வழிநடத்துகின்றோமோ அவ்வாறாகத்தான் சிறப்பான பாதையில் பிள்ளைகள் வளர்வார்கள். எங்களுடைய சிறுவர்கள் தான் நாளைய தலைமுறையினராக மாறுகின்றனர். எங்களுடைய இளம் சமுதாயினர் தான் எங்களுடைய நாட்டின் தூண்களாக மாறுகிறார்கள். ஆகவே சிறுவயதிலிருந்தே பிள்ளைகளை நாங்கள் சந்தோஷமாக வளர்க்க வேண்டும், ஆரோக்கியமானவர்களாக வளர்க்க வேண்டும். தேவையற்ற விடயங்களிலிருந்து பிள்ளைகளை நாங்கள் சரியான பாதையில் கொண்டு சென்று வளர்க்கின்ற போது எங்களுடைய ஒவ்வொருவருடைய எதிர்காலமும் சந்தோஷமாக மாறும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றென்றும் அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
ஈஸ்வரன் சுரேகா. நன்றி நேயர்களே.